ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்க டானிக் பார்த்தீங்க அப்படின்னா லிவர் டானிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எங்கே கிடைக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஹோமியோபதி டாக்டர்கிட்ட நான் வந்து வாங்கிக்கிட்டேன். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 170 போட்டிருக்காங்க. ஆனால் நார்மலாக 150 கொடுத்துட்றாங்க. இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ அதிகங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து லிவரில் என்ன ப்ராப்ளம் ஏற்படுது, நம்ம வந்து என்ன சாப்பிட்றதுனால என்ன ப்ராப்ளம் ஏற்படுதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நாம் வந்து இன்றைய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சாப்பாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லிவருக்கு ஆப்போசிட்டான சாப்பாடுகளை தான் நம்ம சாப்பிட்றோம். தேவையில்லாத சாப்பாடுகள் கடைகளில் வாங்கக்கூடிய கடைகளை வந்து அதிக அதிகமாக சாப்பிடக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிவர் டானிக்கை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா லிவரை பாதிக்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ இருக்கக்கூடிய வந்து சாப்பாடுகளை பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வேஸ்ட்டான ஆயிலெலாம் வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்றத சமைக்கிறதுனால நம்ம அதை சாப்பிட்றதுனால நேராக போய் கல்லீரலை தான் பாதிக்குது. கல்லீரல் இருந்தால் தான் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் நீக்கக்கூடியது. கல்லீரல் வந்து அது நல்லா நல்லா வந்து ஸ்பீடாக செயல்பட்டால் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து எல்லா நோய்களும் இல்லாமல் நல்லா வந்து நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியும். அந்த கல்லீரலே பிரச்சனை அப்படின்னும் போது நம்மளால் உயிர் வாழ்றது ரொம்பவே கஷ்டம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கல்லீரலை வந்து மெயின் பார்ட் அதை வந்து நீங்கள் ரொம்ப வந்து அதிகமான ஒரு எஃபெக்ட் வச்சு நம்ம வந்து கல்லீரலை பாதுகாக்கணும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிவர் டானிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கெட்டதை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இதுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இந்த லிவர் டானிக் எடுக்கலாம். அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்க, அதாவது நம்ம அதிகமாக சாப்பிட முடியல அப்படின்றவங்க வந்து லிவர் டானிக் எடுத்துட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பசியை தூண்டி நல்லா வந்து சாப்பிட தோணும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அவங்களுக்கு வந்து உடலும் வந்து வைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா லிவர் வந்து ஃபேக்டி லிவர்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டானிக் எடுத்துக்கோங்க. லிவர் வந்து இருக்கிற லிவரை வந்து க்ளீன் ஆக்கி அதில் இருக்கக்கூடிய செல்களை வந்து நல்லா புதுப்பிச்சு அந்த லிவர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து இயங்குறதுக்கு வந்து இந்த டானிக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹோமியோபதியில் கேட்டு வாங்கிக்கோங்க லிவர் டானிக்குன்னு. இந்த டானிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சில்ட்ரனுக்கு 5 ml கொடுக்கணுன்னு இருக்காங்க. பெரியவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டாக்டரின் ஆலோசனையின் பேரில் வந்து நீங்கள் வந்து கேட்டு வாங்கி அது எவ்வளோ சாப்பிடணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு உடம்பை பொறுத்து அவங்கவுங்க வந்து டானிக்கோட அளவுகளை ஏற்றி இறக்கி கொடுப்பாங்க. அதனால் டாக்டரின் ஆலோசனை பேரில் அந்த டானிக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் லிவர் டானிக் பார்த்தீங்க அப்படின்னா லிவர் டானிக் நீங்கள் சாப்பிடும் போது கல்லீரலில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குதுங்க. இப்போ நல்லா வந்து கல்லீரல் வந்து ரொட்டேட்டே ஆகலை, நான் சாப்பிட்றது எதுவுமே செரிமானம் ஆகலைன்னும் போது கல்லீரல் வந்து ரொட்டேட் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த டானிக் குடிச்சிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய செல்களை நல்லா புதுப்பிச்சு கெட்டதை வந்து வெளியேற்றி புதுசாக வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து வயிறு பசியை வந்து தூண்டக்கூடியது. வயிறு உப்புசம், வயிறு வலி அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை உள்ளவங்களாம் இதை மாதிரி இந்த லிவர் டானிக் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குதுங்க. இது வந்து டாக்டரின் ஆலோசனை பேரில் தான் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.